கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களிலே தேவனுடைய வருகை சமீபமாக இருக்கிறதை நாம் எல்லா அடையாளங்களின் நிமித்தமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். ஆண்டவர் தம்முடைய வருகைக்கு முன்பாக எந்தெந்த காரியமெல்லாம் நடக்கும் என்று சொன்னாரோ அவைகளெல்லாம் தவறாமல் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட காரியங்களிலே, அப்படிப்பட்ட நாட்களிலே நம்ம வைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்தவர்களாய் இருக்கிறோம். விக்டோரியா மகாராணி ஒரு சமயம் ஆண்டவரை பார்த்து சொன்னாங்களாம், ஆண்டவரே, நான் உயிரோடு இருக்கும்போது நீர் வந்துவிட்டால் என் கிரீடத்தை கழற்றி உம்முடைய பாதத்தில் வைத்துவிட்டு உம்மை நான் பணிந்து கொள்வேன் என்றார்களாம். கோகினூர் வைரம் பிரிட்டிஷ் மகாராணியின் கிரீடத்தில் மட்டுமே இருக்கிறதா. அல்லேலூயா. அவள் தன்னிடமுள்ள விலையேற பெற்றதை கர்த்தருக்கு கொடுத்து அவரை கனப்படுத்த விரும்பினாள். ஆனால் ஆண்டவர் நம்மை அவருடைய விலையேற பெற்றதாக கர்த்தர் வைத்திருக்கிறார். முற்றிலும் பரிசுத்தமாக்கப்பட்ட ஒரு ஜீவியத்தை காட்டிலும் தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. ஆகவே நாம் தாம் அவருடைய சம்பத்து, நம்மை சேர்க்கவே அவர் வருகிறார். அல்லேலூயா. 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 1வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் இந்த தேவனுடைய வார்த்தையின்படியே நம்முடைய மாம்சத்திலும் ஆவியிலும் இருக்கிற எல்லா கரை திரை எல்லாம் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு அதை தேவ பக்தியோடே பூரணப்படுத்த கடவோம் இருக்கு. அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம்மை நாம் பரிசுத்தப்படுத்த வேண்டியவர்களாய் இருக்கிறோம். பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாய் இருக்கட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் அசுத்தமாய் இருக்கட்டும் இருக்கு. ஆகவே நம்மை தேவன் அசுத்தத்திற்கு அல்ல, அவர் பரிசுத்தத்துக்கென்றே நம்மை அழைத்திருக்கிறார். நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அப்படியே நம்மை அவர் பரிசுத்தப்படுத்தி அவருடைய வருகையிலே நிற்க தேவன் நம்மை ஒரு தகுதி உள்ளவர்களாய் தேவன் நம்மை மாற்றுவார். இந்த நாளில் அவருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்முடைய சுயத்திலேயோ சுயபலத்திலேயோ நாம் பரிசுத்தம் பண்ண முடியாது. கர்த்தருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிக்கும் போது, நம்மை தாழ்த்தும் போது, ஆமேன், அவர் நம்மை பரிசுத்தப்படுத்தி தமக்கேற்ற பிள்ளைகளாய் தேவன் நம்மை மாற்றுவார். பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய வருகை சமீபித்து வருகிறதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாட்களிலும் கூட உம்மை சந்திக்க எங்களை ஆயத்தமாக்குவீராக. ஒவ்வொருவரையும் தேவன் ஆண்டவரே நீர் பரிசுத்தப்படுத்துவீராக. உம்முடைய கரத்தில் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில், ஆமேன்.